ஹேருக்கு அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே இப்போ வந்து நம்ம கோல்ட் ப்ரெஸ் ஆயில் இல்லைனா வந்து மரச்செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இப்போ நிறைய வந்து ஃபேக் வந்துருச்சு. தெரிஞ்சவங்க வேண்டப்பட்டவங்க தோப்பு வச்சுருக்காங்க, இல்லைனா வந்து எண்ணெய் ஆட்டி தர மிஷின் வச்சுருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட போய் தான் இப்போ வாங்குற மாதிரி நிலமை வந்துருச்சு. அப்படி தேடி பார்த்து கொஞ்ச நாளாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது தான் இந்த நாணல் மரச்செக்கு தேங்காய் எண்ணெய். இது வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா விஷயத்துக்குமே நான் இந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். யூஸ்வலாக ஆயில் புல்லிங்க்கு நல்லெண்ணெய் பண்ணுவாங்க. நான் வந்து நல்லெண்ணெயும் பண்ணுவேன், தேங்காய் எண்ணெயிலையும் ஆயில் புல்லிங் பண்ணுவேன். மார்னிங் எழுந்து ப்ரஷ் பண்ண உடனே ஒன்றரை ஸ்பூன் இதை வாயில் போட்டு நல்லா கொப்பளிச்சு நீர்த்து போனதுக்கப்புறமா அதை துப்பிடுவேன். அதே மாதிரி ஹேருக்கும் நான் வந்து இந்த ஆயிலை தான் அப்ளை பண்ணுவேன். ஃபேஸ்லேயும் சம்டைம்ஸ் அப்ளை பண்ணுவேன். சமையலுக்கும் இதுதாங்க. சில சில சமையலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டுற மாதிரி வரும். அப்படி இந்த தேங்காய் எண்ணெய் சூடு பண்ணும்போது வீடே மணக்கும். மொத்தத்தில் இந்த எண்ணெய் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரேட்டாக ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் இந்த ஆயில் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் வைக்கிறேன்.